நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளும் நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல உயரத்தில் நல்ல வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல பெரிய மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்கு. இன்னும் 4 பல்லே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக முடிக்கலைங்க. இப்போ தான் மூணாவது பல் முறிச்சிருக்குது. கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 பல்லுன்னு வச்சுக்கலாங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடுங்க. 4 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே அதிகபட்சமாக கன்றுணுங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆவரேஜாக 8 8 16 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு கண்டிப்பாக அந்த தரத்தில் இருக்குதுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு ப்ரீட் மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணத்தில் எல்லா கிளைமே தாங்குற மாதிரி ஒரு மாடு வேணும். சென மாடாக 4 பல்லில் நல்லா ஹைட் வெயிட்டில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 65,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு செவல சட்டை மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல் தாங்க போட்டிருக்குது. 2 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஜெர்சி கிராஸ்லேயே ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னு சொல்லாங்க. கலரில் நல்ல மூலட்சணம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15 நாட்களுக்கு உள்ள மாடு கன்று ஈனுங்க. நல்ல மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. நல்லா மடி எடுக்கும். தலையத்தில் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஆவரேஜாக ஒரு 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோண்டி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 52,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க.
இன்றைக்கி பார்த்த இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.